ஆனந்தபாதாப்ஜம் நமாமஹா சித்தசுத்தை. இன்றைய தினம் நமது புவனேஸ்வரி சாரிட்டிஸ் ட்ரஸ்ட் ஸ்வயம் பிரகாஷ சதாசிவ அவதூதா ட்ரஸ்டோட சேர்மனாக இருந்து பீட்டாதிபதியாக பொறுப்பேற்று 16 ஆண்டு காலம் வேதாந்தம் கூறும் உண்மைகளையெல்லாம் புதுக்கோட்டை வாழ் மக்களுக்கு உபதேசித்து அருளிய சத்குருநாதர் ஓம்காரானந்த மகாசுவாமிகள் அவர்களுடைய ஜெயந்தி மகோத்சவம். சுவாமிகளுக்கு ஆசேது ஹிமாச்சல பரியந்தம் உலகம் முழுவதும் பலாயிரக்கணக்கான சிஷ்யர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த சிஷ்யர்களில் நாம் அனைவருமே ஒருவர்கள்தான். அதனால் அவருடைய ஒரு தத்துவம் என்ன அப்படின்னா அன்பு. அன்பு தான் கடவுள். பகவத்கீதையும் திருக்குறளையும் அப்படியே ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லி இன்றைக்கி வாங்கி வாங்கி சாப்பிட்றோமே, அது மாதிரி பிசைஞ்சு எல்லாருக்கும் வாக்கில் ஊட்டியவர் அவர். அந்த பகவத்கீதையில் என்ன சொல்லியிருக்குன்னா, யோமாம் பஷ்யதி சர்வத்திர சர்வஞ்ச மயி பஷ்யதி தஸ்யாஹம் ந பிரணஷ்யாமி சஜமே ந பிரணஷ்யதி. இருப்பது ஒன்று தான், அது இறைவன் தான். இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கார். நெருப்பில் சின்னது பெருசு சொல்ல முடியுமா யாராவது? விளக்கேற்றி வச்சாலும் அது நெருப்பு தான், கேஸில் சமைச்சாலும் நெருப்பு தான், விறகு வச்சு சமைச்சாலும் நெருப்பு தான், பாய்லர் வச்சு சமைச்சாலும் நெருப்பு தான். இன்றைக்கி டெக்னாலஜி மூலமாக பெருசு பெருசாக நாம் கரண்ட் அடுப்பில் சமைச்சாலும் அது நெருப்பு தான். ஆக மொத்தம் நெருப்புங்கிறது ஒன்று தான். அது மாதிரி இறைவன்கிறது ஒன்று தான். அது எல்லாரிடத்துலையும் இருக்கும். நாமெல்லாம் ஒன்றா இருந்தால் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக ஒரு 2 வயசு குழந்தை முதல் 100 வயசு தாத்தா மட்டும் புரிகிற அளவுக்கு சொல்லி கொடுத்த ஞானவான் அவர். அவருடைய பெயர் ஓங்காரானந்த மகாசுவாமிகள் என்று பெயர். சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, ஓங்காரம் பிந்து சயுக்தம் சதா தியாயந்தி யோகினஹா காமதம் மோக்ஷதம் ஜெய்வ ஓம்காராய நமோ நமஹ. ஓம்னா வேத பிரணவ சொல்லு, ஹ்ரீம்னா புவனேஸ்வரியோட ஓம், சாக்த பிரணவ சொல்லு ஹ்ரீம், வேத பிரணவ சொல்லு ஓம். அந்த வேத பொருளாக இங்கே இருந்து தமிழ் மறை வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், வேதாந்தங்கள், வேதங்கள் எல்லாத்தையும் தழைக்கணும். இந்த புவனேஸ்வரி பீடம் மேல் மேலும் அபிவிருத்தியாகணும், இந்த குரு பரம்பரை செழித்து வளரணும் அப்படிங்கிறத உறுதியாக இருந்து அவர் எத்தனையோ ஒரு ஒரு நல்ல காரியங்களை செய்து நமக்கெல்லாம் அறிவை ஊட்டியுள்ளார்கள். கட்டி கொடுத்த சாதமும் சொல்லி கொடுத்த வார்த்தையும் கொஞ்ச நாள் தான் நிற்கும். ஆனால் இந்த அறிவு பூர்வமாக சிலவற்றை நாம் உள்ளுணர்வோடு வாங்கிவிட்டோமே ஆனால் நாம் வாழ்க்கையில் என்றைக்குமே ஆனந்தமாக இருக்கலாம். ஆசிரமத்துக்கு சித்பவானந்த ஆசிரமத்தில் போனீங்கன்னா அனைவருக்கும் அமைதியான ஆனந்தம் அப்படின்னு தான் போர்டே வச்சிருப்பார். ஆனந்தமாக இருங்கள் அப்படின்னு தான் சொல்லுவார். அதனால் அப்பேற்பட்ட வேத பிரணவத்தோட சொல்லான ஓங்காரானந்த மகாசுவாமிகளுடைய ஜெயந்தி உற்சவத்தில் இன்னைக்கு அவர் வீட்டில் இருந்த பீடம் இது. அவர் இந்த பீடத்தில் உட்காந்து வச்சு தான் இங்கே பீட்டாரோகணங்கள்லாம் பண்ணினது. அதே பீடத்தில் அவருக்கு சிலாமூர்த்தியாக இங்கே வச்சு அவரை இன்னைக்கு வழிபடுறது நாமெல்லாம் செய்த பெரும் புண்ணியம். அந்த புண்ணியத்தின் அடிப்படையில் இன்றைய தினம் அவரிடத்தில் ரொம்ப அணுக்க தொண்டராக இருந்து அருணாச்சலம் என்று பெயருடையவராக இருந்தவர். அவருடைய ஆசீர்வாதத்தினாலேயும் அதுக்கப்புறம் சிருங்ககிரி ஆச்சாரியாளுடைய ஆசீர்வாதத்தினாலேயும் நித்திய திருப்தானந்தா என்று பெயர். எப்பயுமே திருப்தியாக இருப்பார், எப்பயுமே நித்திய திருப்தனாக இருப்பார். அதனால் அப்பேற்பட்ட எந்த வேற்றுமையும் அவருக்கும் தெரியாது, குழந்தை மாதிரி இருப்பார், எல்லார்ட்டையும் அப்படியே பேசுவார். அவர் அவர் கையாலேயே இன்றைக்கி பூஜையெல்லாம் இங்கே பண்ணி தீபாராதனை செய்ய போகிறோம். எல்லாரும் பிரசாதத்தை வாங்கிட்டு சத்குரு ஓங்காரானந்த மகாசுவாமிகளுடைய குருவருளை பெற்று அனைவரும் அமைதியான ஆனந்தத்தை அடைய குருநாதர்களையும் புவனேஸ்வரி தேவியும் பிரார்த்தித்து மகிழ்கிறேன். ஜெய் குரு தத்தா, ஸ்ரீ குரு தத்தா, அவதூத் ரக்ஷ ரக்ஷா.